வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முதுகு வலிக்கும் உங்களுடைய இடுப்பு வலி, அந்த ஆஸ்மா, வீசிங் இது போல பிரச்சனைகளுக்கு ஒரு முக்கியமான ஒரு ஆசனம் பார்க்கலாம். இது உணவு எடுத்த பிறகு செய்யறதா இருந்தால் ஒரு 3.5 மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் அந்த மாதவிலக்கு ஏற்பட்ட தினங்களில் பயிற்சிகள் செய்வது தவிர்க்கப்பட வேண்டும். இதுல பின்புறமா செல்லும் பொழுது மூச்சு காத்து இழுப்போம். ஃபார்வர்ட் வரும்பொழுது மூச்சு காத்து என்பது வெளிவிடப்படுகிறது. அதே போல கைகளை மேல உயர்த்தும் பொழுது மூச்சு காத்து இழுப்போம். இங்க டவுன் பண்ணும்போது மூச்சு காத்து என்பது வெளிவிடப்படுகிறது. இது வந்து இயற்கையா நடக்கக்கூடிய ஒரு விஷயங்கள். நம்ம ஆசனங்கள் செய்யும் பொழுது அதை உணர்ந்து செய்யறோம், அவ்வளவுதான். அந்த நிலையில சாதாரண ஒரு சுவாசம் நடக்கிறது. நம்ம பார்க்கின்ற அந்த ஆசனத்தோட பேர் பார்த்தீங்கன்னா உஷ்டாசனம். அதாவது ஒட்டகத்தை போல இந்த நிலை இருப்பதனால இதற்கு இந்த பேருன்னு சொல்லலாம். ஆசனம் செய்வதனால ஏற்படக்கூடிய நன்மைகள்னு பார்க்கும் பொழுது தைராய்டுக்கு ரொம்ப நல்லது. அதே போல உங்களுடைய தலைவலிக்கும் ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியா பார்க்கலாம். கண் பார்வை தெளிவடையக்கூடிய ஒரு நிலை, ஆஸ்மாக்கு, வீசிங்க்கு, சைனஸ்க்கு ரொம்ப நல்லது. உங்களுடைய ஸ்பைனல் கார்டுக்கும் ரொம்ப நல்லது. இடுப்பு வலிக்கும் மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். மூட்டை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். இதுல வந்து 2 நிலைகள் உண்டு. ஆசனத்தை பொறுத்த வரைக்கும் சப்போஸ் நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால், ஏதாவது சர்ஜரி நடந்து இருந்தால் டாக்டருடைய ஆலோசனை கேட்ட பிறகு செய்வது என்பது நல்லது. உங்களுக்கு சப்போஸ் மூட்டுல எனக்கு வலி இருக்கு, மூட்டு தேய்மானம் இருக்கு, மூட்டுல பிரச்சனை இருந்ததுன்னா இது போல இருக்க வேணாம். கீழே வந்து உங்களுக்கு இந்த இடத்துல பெட்ஷீட்டோ இல்ல மேட்டோ ஒரு கனமா இருக்கிற ஸ்தானத்துல தலையணை கூட பயன்படுத்திக்கலாம், தவறு இல்லை. எனக்கு மூட்டுல ரொம்ப பிரச்சனை இருந்ததுன்னா இந்த ஆசனம் என்பது செய்ய வேண்டாம். போட்டு இந்த நிலைக்கு வந்துடுறோம். வந்துட்டு இப்போ உஷ்டாசனம் செய்யறோம். இப்போ கைகளை கொண்டு வரோம், இங்க கேட்ச் பண்றோம். அந்த போஸ்டர்ல பாத்தீங்கன்னா உங்களுடைய கழுத்து பகுதி என்பது பின்புறமாக, அதாவது வளையக்கூடிய ஒரு நிலையில பார்க்கும் பொழுது இந்த போஸ்டர்ல, அதாவது நம்ம பின்புறமா செல்லும் பொழுது இந்த பகுதி என்பது விரிவடைகிறது. அப்ப ஆஸ்மாக்கு, வீசிங்க்கு, சைனஸ்க்கு ரொம்ப நல்லது, தைராய்டு கிளாண்டுக்கு ரொம்ப நல்லது, உங்களுடைய தலைவலிக்கு ரொம்ப நல்லதுன்னு பார்க்கலாம். கண் பார்வை தெளிவடையக்கூடிய ஒரு நிலையும் பார்க்கலாம். அதே போல உங்களுடைய நுரையீரலும் இருதயமும் பலப்படுத்தக்கூடிய ஒரு முக்கிய பயிற்சியாகவும் பார்க்கலாம். இப்போ எனக்கு இது போல செய்ய முடியல என்ற ஒரு பட்சத்துல இப்போ ஆஃப் உஷ்டாசனம் செய்யலாம். இப்படி கொண்டு வரலாம். இப்போ இந்த கை நம்ம பார்த்த இந்த ஆசனம் நம்ம ரெகுலரா செய்யும் பொழுது ஒரு 25 எண்ணிக்கை நம்ம செய்யலாம். 2 சுற்றுகள் செய்யலாம். காலையில் ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை நம்ம செய்யலாம். டைம் இருக்கிற பட்சத்துல 2 சுற்றுகள் இல்லை 3 சுற்றுகள் கூட தாராளமாக இந்த பயிற்சிகள் வந்து செய்யலாம். அவ்வாறு செய்யும் பொழுது இப்போ உங்களுடைய தலைப்பகுதியிலிருந்து நம்மளுடைய கால் பகுதி வரைக்கும் அனைத்து உறுப்புகளும் பலப்படுத்தக்கூடிய ஒரு முக்கிய பயிற்சியாகவும் நம்ம பார்க்கலாம். இதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ஸில் தெரியப்படுத்தவும். நன்றி, வணக்கம்.